உயிரிலும் மேலான தாய் தமிழ் உறவுகளுக்கு என் அன்பு வணக்கங்கள். விடியா மாடல் ஆட்சியில இப்பொழுதுதான் ஊழல் குற்றச்சாட்டுகள் ஒவ்வொன்றாக வந்து கொண்டிருக்கிறது. இந்த 5 ஆண்டு கால ஆட்சியிலே அனைத்து துறைகளிலும் ஊழல் புரையோடி கிடக்கின்றது. இந்த ஆட்சியாளர்களை கேட்பதற்கு நாதி இல்லை. அண்ணா திமுக சார்பிலே போராட்டங்கள் நடத்தினாலும் மக்கள் பிரச்சனைகளுக்காக இந்த ஆட்சியாளர்கள் செவி கொடுப்பதில்லை. சர்வாதிகார போக்கிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மெகா ஊழல் நகர்ப்புற உள்ளாட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறையிலே மாண்புமிகு KN Nehru கட்டுப்பாட்டில் உள்ள துறையிலே 1020 கோடி ஊழல் என்று அமலாக்கத்துறை சோதனை நடத்தி பல்வேறு நபர்கள், KN Nehru அவருடைய உறவினர்கள், சகோதரர்கள், அவருடைய உதவியாளர்கள் என்று பல்வேறு தரப்பினரிடம் சோதனையிட்டு அதன் மூலம் பெறப்பட்ட தரவுகள் அடிப்படையிலே லஞ்ச ஒழிப்புத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும், வழக்கு தொடுக்க வேண்டும் என்று பல்வேறு முறை கடிதம் எழுதியும் தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை கண்டுகொள்ளவே இல்லை. பொறியாளர்கள் மற்றும் பல்வேறு பணியாளர்களை இந்த துறையிலே தேர்வு செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு TNPSC என்று சொல்கின்ற தமிழ்நாடு தேர்வாணையம் மூலமாகத்தான் தேர்வு நடத்தி பணியாளர்களை தமிழக அரசு தேர்வு செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் இவர்கள் இந்த துறைக்கு மட்டும் அண்ணா பல்கலைக்கழகம் மூலமாக 2594 பணியிடங்களை அண்ணா பல்கலைக்கழகங்களை தேர்வு நடத்தி அதன் மூலம் பணியாளர்களை நியமிக்கின்ற விதமாக மிகப்பெரிய ஊழலை நடத்தி இருக்கிறார்கள். இந்த குற்றச்சாட்டை அமலாக்கத்துறை தெரிந்து சோதனையிட்டு கண்டுபிடித்து அதை தமிழக அரசுக்கு தெரிவித்து லஞ்ச ஒழிப்பு துறைக்கு தெரிவித்தும் கூட கண்டும் காணாமல் இருந்திருக்கிறது. இதை பற்றி அண்ணா திமுக சார்பிலே பல்வேறு போராட்டங்கள் நடத்தியும் இந்த அரசு வேடிக்கை பார்த்தது. கடைசியில் நீதிமன்றத்திற்கு சென்றோம். அண்ணா திமுக சார்பிலே KN Nehru அவருடைய துறையிலே 1024 கோடி ஊழல் செய்திருக்கிறார், அமலாக்கத்துறையுடைய கடிதத்திற்கு பதில் என்ன, வழக்கு தொடுங்கள் என்று பல்வேறு முறை போராடிய பிறகு, நீதிமன்றத்தை நாடிய பிறகு தற்போது லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்யுமா இல்லை விசாரணை என்று சொல்லியிருக்கிறது. வழக்கு பதிவு என்பது $1000 கேள்விகள்.